சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சிரமங்கள் இல்லாத ஒரு அற்புதமான வருடம், மகிழ்ச்சிகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு பொன்னான வருடம் என்பதை தெளிவாக சொல்றேன். ஏன்னா சிம்ம ராசிக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கு. சிம்மம் சூரியனுடைய ராசி. சிம்ம ராசிக்கு லோகம்னா சிங்கம். அப்படியே சிங்கம் எப்படி உட்காந்துருக்குமோ ராஜாடா அப்படின்னு தான் நீங்க இருப்பீங்க. ஆனா இப்ப இருக்கீங்களான்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கான will power எங்க போச்சு? உங்களுக்கான தன்னம்பிக்கை எங்க போச்சு? உங்களுக்கான தைரியம் எங்க போச்சு? மேசராசிக்காரர்கள் எப்படி லாக் ஆனாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் லாக் ஆயிட்டீங்க. அதாவது கூடவே இருந்து குழி பறித்த குள்ள நரிகளால் ஏமாற்றப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 பலவிதமான நல்ல விதமான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். மாற்றம் இருக்க போகிறது. மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப சந்திச்சுக்கிறீங்க, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நல்லா தெரியுது. அதாவது சனி பகவான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 8ல் உட்காந்துருக்காரு. ஆனால் என்னன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் நிறைய தாக்கத்தை கொடுத்தாரு அப்படின்னம்னா சனி பயிற்சி வீடியோ நிறையவே சொன்னாங்க. ஆனால் நான் அடித்து சொன்னேன், சனி பகவான் உங்களுக்கு நிறைய பக்குவத்தை சொல்லி கொடுத்தார். கடந்த 2.5 வருஷத்துல உங்க கூட உள்ள குள்ள நரிகள், குழி பறித்த குள்ள நரிகள், போர்வையை போர்த்திக்கிட்டு இருந்த நண்பன், நண்பி, தோழி என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான உறவுகளும் உங்களை எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படிலாம் உங்களை ஏமாத்தினாங்கிறத உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டாரு. கண்ணுக்கு நேரம் காட்டிட்டாரு. அவங்களோட கேரக்டர், அவங்களோட செயல்பாடு எல்லாத்தையும் காட்டிட்டாரு. ஸோ இப்போ என்ன பண்ணாரு, 8ஆம் இடத்துல உட்காந்து 2ஆம் இடத்தை பார்த்தாரு. 2ஆம் இடத்தை அவர் பார்க்குறார், இப்பயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், அது வேற விஷயம். ஆனால் என்னன்னா 2ஆம் இடத்துல இந்த கேது உள்ளே வந்தார் பார்த்தீங்களா? இப்போ இந்த கேது பகவான் உள்ளே வந்திருந்து என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், கவலை இதெல்லாம் ஒரு அழுத்தமாகவே உங்களுடைய மனசுல ரொம்ப பதிஞ்சிருச்சு. எதையுமே வேகமாக செஞ்ச நீங்கள் இப்போ எதையுமே செய்ய யோசிக்கிறீங்க. இதை செய்வோமா வேண்டாமா, இதை செஞ்சு ஏதாவது சிக்கலில் மாட்டிக்குவோமா, இல்லை இவனை நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கெல்லாம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்க மாட்டேங்கிங்க. என்ன விஷயம் தெரியுமா? அடுத்தவனுக்கு பிரச்சனைனா ஓடி போய் நிற்கிறத நீங்கள் விடவே மாட்டீங்க. இது உனக்கு பிரச்சனையா, இந்த வரேன்டா, நான் உடனே வரேன்டா, கிளம்பி வரேன்டா அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு ஓடுறீங்க. ஸோ இதை மட்டும் உங்களால் ஸ்டாப் பண்ண முடியல. அந்த பிரச்சனையை போய் நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் தான் லாக் ஆறீங்க அப்படின்னு தெரிஞ்சுமே உதவி செய்கிறீங்க. சரி, நம்ம மூலமாக 4 பேர் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற நினைக்கிற விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து இயற்கையாகவே ரத்தத்தில் ஊறியது.
அதனால அதை மாற்ற முடியல. இதுதான் உங்களுடைய செயல்பாடு. சரி, இப்படி இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்குது, நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ இந்த 2026 எங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த 2026 நம்முடைய சிம்மராசி என்பதற்கு சிறப்பான வருடமாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்க போகிறது. குடும்பம், அதாவது என்ன சொல்லணும்னா, உங்களுடைய பார்ட்னர் உங்கள் மேலே அதிகமாக கோவப்பட்டு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு டைவர்ஸ்க்குரிய விஷயங்களை செயல்பட்டு இருந்தால், கேஸ் எண்ட் ஆஃப் பாயிண்டில் இருந்தால் கூட ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க. நீங்கள் விருப்பப்பட்டால், திருப்பியும் சொல்ல வரேன், திரும்பியும் சொல்கிறேன், சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய பார்ட்னருடன் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல் விஷயம். ரெண்டாவது, சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு 2.5 வருஷத்துல நிறைய கருத்து வேறுபாடுனால விவாகரத்து கூட பெற்றுக்கலாம். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில பிரிவை சந்திச்சிருந்திருந்தா உங்களுக்கான வாழ்க்கை துணை, உங்களை விட்டு போன உறவுகளையோ உங்களை விட்டு போன நட்புகளையோ நம்பி இனிமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான உறவு, உங்களுக்கான நட்பு, உங்களுக்கான வாழ்க்கை துணை உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அது நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துல இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, கல்யாணமே முடியலைன்னு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வாழ்க்கை துணை கிடைக்கலன்னு நினைச்சாலும் வாழ்க்கை துணை கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டு. அது ஃபஸ்ட்டு மேரேஜுக்கா அல்லது ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிஞ்சு வேண்டாம் சொல்லிட்டு போனதுக்காண்டி இரண்டாவது மேரேஜுக்காங்கிறத உங்களுடைய சுய ஜாதகமே நிர்ணயம் பண்ணும். இதுதான் உண்மை. சரியா? அதுக்கடுத்து கடன் சுமையில சிக்கி தவிக்கிறீங்க. அப்படியே கம்பீரமாக ஒயிட் ஷர்ட்டை போட்டு அப்படியே ஒரு கம்பீரமாக ஒரு சேலை கட்டி ஜம்முன்னு வந்து சிம்ம ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இப்போ அந்த கம்பீரம்ங்கிறது இல்லை. அப்படியே சோர்ந்து வர வேண்டிய சூழ்நிலை. வெளியே ஆனால் முகத்தை காட்ட முடியல, சோகத்தை காட்டாமல் சமாளிக்கிறீங்க, ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ சோர்ந்து இருக்கீங்க. ஸோ அந்த பிரச்சனை வெளியே வரப்போகுது, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது, கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே பார்க்காரு. இப்போ ஜூன் வரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கடன் பிரச்சனையை பற்றி கவலை போட்டு மைண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிறாதீங்க. ஐயோ கடன் இருக்கே, என்ன பண்ண போகிறேன், எது பண்ண, எதை பற்றி யோசிக்காதீங்க. ரிலாக்ஸாக போங்க. ஜூனுக்கு அப்புறம் உங்கள் கடன் எப்படி படிப்படியாக அடையுதுங்கிறத நீங்கள் பாருங்கள், கண் கூட நடக்கும். ஓகேவா? நீங்கள் கடன் வாங்கும் போது யோசிக்காமல் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, இல்லை உங்கள் தேவைக்காண்டி வேறு சூழ்நிலை இல்லாமல் சூழ்ச்சி நடிப்பில் வாங்கிட்டீங்க, இனிமே அது மாறும். கடன் சுமை இந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் தான் கடன் சுமை குறைய போகுது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை, மன ரீதியாக உள்ள பிரச்சனை உறுதியாக குறைய போகிறது. நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. சிம்ம ராசியில் லவ் மேரேஜ் முடிக்கலாமா, லவ் மேரேஜ் முடித்தா மகிழ்ச்சி கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு காதல் திருமணம் முடிப்பதற்கான பாக்கியம் உண்டு. ஆனால் காதல் திருமணம் முடிப்பதாக இருந்தால் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்று திருமணம் முடித்துக் கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் கிடைக்கும். ராசி அதிபதியான சூரியன் அப்பா, ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியாரு அம்மா. அப்போ இந்த ரெண்டு உறவுகளும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டா வேற யாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு தேவையில்லை. இறைவனே உங்களை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தான். அதனால் காதலில் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. உங்கள் பெற்றோர்களுடைய அனுமதியோடு கல்யாணம் முடித்தா வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி உண்டு. இதான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு என்பது கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு கிஃப்ட் வச்சுக்கோங்க. பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரங்க, அதான் என்ன சொல்லணும்னா போராடுற போராட்டம் எண்ணில் அடங்காது. பூர நட்சத்திரக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாத காலமாக அவ்வளோ அவஸ்தைப்படுறீங்க. வெளியே சொல்ல முடியல உங்களால், அவ்வளோ தூரம் மன அழுத்தத்தில் இருக்கீங்க. எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம். நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், அதான் சொல்றேன் நடந்தா குத்தம்னு சொல்லியிருக்காங்க உங்களை. கவலைப்படாதீங்க, ரிலீஸ். ஓகேவா? கவலையப்பட வேண்டாம், இது ரிலீஸ் ஆக போகிறது. சிம்ம ராசி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பில் வெற்றி பெறுவீர்கள். நல்லா படிப்பீங்க, சூப்பராக வருவீங்க. முதன்மையான மாணவ மாணவி என்று பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை இருக்கும். எப்படி நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எந்திரனில் அப்படியே ரோபோவாக இருந்து எப்படி எப்படி அடிப்பா டட அப்படின்னாலும் அதே மாதிரி நீங்களும் படிப்பில் சூப்பராக வருவீங்க. நீங்கள் ஒரு தடவை படிக்கிறது ஸ்டோர் ஆயிரும் மைண்டில். அப்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், தன்னம்பிக்கையுடன் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், உறுதியாக வெற்றி பெறுவீங்க. ஓகேவா? சரி, இவ்வளோ நன்மை இருக்குது, சூப்பர். 2026 கிரகங்கள் இவ்வளோ கொடுக்குதா பா, ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு நம்ம ஃபில்டர் காப்பி குடித்த மாதிரி சந்தோஷம் இருக்குது பாஸ் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவனங்கிற விஷயத்துலையும் நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை மட்டும் நீங்கள் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிபந்தனையற்ற வாக்கு யாருக்குமே கொடுக்காதீங்க. நான் முடிச்சு கொடுக்கேன், நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்கிறத ஒற்றுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க, பணம் பட்டுவாடா பண்ணுறீங்க, இல்லை இடத்த கொடுக்க போகிறீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டு வருத்தப்படக்கூடாது. ஓகேவா? இதில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் கவனம் தேவை. மூணாவது, உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ரகசியங்களை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஓகேவா? இதில் மூன்றிலும் கவனம் செலுத்துங்கள். முடியாத விஷயத்தை கூட முடித்து காட்டுவீர்கள். இல்லை என்னால் எதுவும் முடியவில்லை என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்காது. எல்லாம் முடியும், எல்லாம் முடிந்தது என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் கிரகங்களுடைய அற்புதமான சூழ்நிலையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்படும். பயப்பட வேண்டாம். கவனமான விஷயத்தை மட்டும் கரெக்டாக இருந்துங்க. வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேவா? சரி, இப்போ இந்த 2026 நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் என்ன வழிபாடு மேற்கொண்டால் வாழ்க்கையில் மாற்றம், என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய ஏற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது மூலமாக உங்கள் லைஃப் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். போயிருங்க, புதன்கிழமை நைட்டே போயிருங்க. புதன்கிழமை சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி திருச்செந்தூரில் போயிருங்க. ஓகேவா? இந்த வருடம் பிறக்கும் போதும் போங்க. குரு பயிற்சி 2026 கரெக்டாக ஜூன் மாதம் நடக்குது. ஸோ குரு பயிற்சி அப்பையும் கண்டிப்பாக குரு பயிற்சி நடந்த பிறகு அல்லது குரு பயிற்சி அப்போ உங்களுடைய சூழ்நிலையை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ 2 தடவை நீங்கள் இந்த வருடத்தில் சிம்மராசிக்காரங்க திருச்செந்தூரில் போய் கால் வைக்கணும். குடும்பத்தோடு போகணும். போய் அங்கே புதன்கிழமை சாயங்காலம் ஒரு 4 மணி 5 மணிக்கு முன்னாடியே ரூம் எடுத்துருங்க. எடுத்துட்டு கடலில் குளிங்க, நாணிக்கிணறுல குளிங்க, முருகனை போய் வழிபாடு செய்யுங்க. அப்பனே முருகா, நான் வந்துட்டேன், உங்களை நம்பி வந்துட்டேன், நீங்கள் தான்ப்பா என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அவர் கொடுப்பார் உங்களுக்கு அற்புதங்களை, அவர் கொடுப்பார் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை. நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, அவரை மட்டும் நம்புங்க. உங்கள் லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 முறை போங்கள், 2 விதமான மாற்றங்களையும் அற்புதமான செயல்பாடுகளையும் நம்முடைய திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு அற்புதமாக கொடுப்பாரு. யாரெல்லாம் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ, திரும்பவும் சொல்கிறேன், திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு உங்களுடைய வார்த்தைகளால் நீங்கள் நம்முடைய சேனலில் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. வாழ்க்கை ஒளிமயமாக சிறப்பான ஒரு 2026 இருக்க முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த 2026 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த 2026இல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய வீடு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.